நான் நபிகளோடு எப்படி பிரபாகரன் ஏ ஒப்பீடு எது உதாரணம் எதுன்னு கூட தெரியாத ஆட்களா நீங்கள் நீங்கள் தான் படிச்சிருக்கீங்களே. ஆனால் என்ன எனக்கு கொடுமை, நான் ரொம்ப நேசித்தவர்கள் எனக்கு அழைச்சி பேசிருக்கலாம், தம்பி இப்படி பேசினியாடான்னா இல்லைன்னு இருப்பேன். என் தம்பி அமீரே கேட்டுக்கலாம், அண்ணா இப்படி அவனுக்கு தெரியும் நான் பேசியிருக்க மாட்டேன். நபிகளுடைய பொன்மொழிகளை எல்லாம் தத்துவ கோட்பாடுகளை எல்லாம் தெருவெங்கும் பேசிக்கொண்டு போனவன் நான் தான். அன்றைக்கெல்லாம் நல்லா நபிகளை எடுத்து பேசுகிறீர்கள் சீமான், பாராட்டுக்கள் என்று பாராட்டாத நீங்கள். அதான் நபிகள் சொல்றாங்களே, உண்மைக்கு மாறாக அவதூறை பரப்புவன் மீது சாபம் உண்டாகும், என்னுடைய சாபம் உண்டாகுங்கிறாங்க. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகளிடத்தில் இறைந்து வேண்டி கேட்டுக்கொள்வது, விட்டுவிடுங்கள் நபிகளை, அவர்கள் என்ன செய்தென்றே தெரியாமல் செய்கிறார்கள். இறுதி நாளில் ஏக இறைவன் அல்லாஹ் பார்த்துக்கொள்ளும். என்னை வீழ்த்தினவர்கள் நான் வீழ்ந்து கொள்கிறேன், ஆனால் நீங்கள் எழுந்து கொள்ளுங்கள். நீங்கள் எழுந்திருங்க, நான் வீழ்ந்தேன். ஆனால் நீங்கள் திமுகவை நம்பி நிற்கிற வரை நான் உங்களை விட்டு விட்டு போவதாக இல்லை. நான் நபிகளோடு ஒப்பிட்டு விட்டேன். சரி, என்னை நீங்கள் அடிக்கிறீங்க, சரி சொந்த பிள்ளை நான் வாங்கிக்கிறேன், சரி ஏதோ சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சினம் தான் வைக்கிறான், போயிட்டு போட்டோம். ஆனால் ஐயா காதர் மைதீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்புறம் ஒவ்வொரு வீட்டிலும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு, தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு இடம் உண்டு. அதுதான் ஒப்பீடு. நபிகள் நாயகத்துக்கு எந்த இடமோ அந்த இடம் ஸ்டாலினுக்கும் இருக்கிறது என்று சொன்னதுதான் ஒப்பீடு. அப்போ உங்கள் வாயில எல்லாம் என்ன நோம்பு கஞ்சி சாப்பிட்டுருந்தீங்களா? அப்போ இல்லை என்ன கட்சி என்ன என்ன சாப்பிட்டுருந்தீங்க? எங்கள் அண்ணன் ஜவஹர்லாலுக்கு தெரியும் தம்பி இப்படி பேசியிருக்க மாட்டான். ஐயா ஷாஜஹான் கனிக்கு தெரியும் நான் பேசியிருக்க மாட்டேன். அப்புறம் ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னை பேசினால் ஸ்டாலின் மகிழ்ச்சி அடைவார். அதானே? நீங்கள் அவரை மகிழ்ச்சியாகவே வச்சுக்கிறீங்க. நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு தடவையாவது அவரை பதில் சொல்ல சொல்லுங்க. எங்க ரொம்ப கேட்குறாரு, ஒரு பே ஒரு பதிலை சொல்லிவிடுங்க. தர்க்கத்தில் எங்களை வெல்லவே முடியாது. நான் வேணாம், என் தங்கச்சி காளியம்மா வேணாம், இங்கே இங்கே இருக்கிற எவனும் வேணாம், என் தங்கச்சி அனீஷ் பாத்மாவே வெல்ல சொல்லு. என் தம்பி அபு, என் தம்பி சல்மானு, நான் பெரிய ஆளுகளெல்லாம் அனுப்புறதா இல்லை போருக்கு, பயிற்சி வீரர்களே அனுப்பிடுறது. போய் கொஞ்சம் விளையாடிட்டு வாடா போடா. நான் பிஜேபியின் பி டீம். சரி, என் பிள்ளைகளோட வாதிட்டு நான் பிஜேபியின் பி டீம் நிரூபிச்சுட்டு கட்சியை கழிச்சிட்டு போயிடுறேன். ஆனால் ஆனால் என் தம்பி ஹிமாயன் ஹிமாயன்லாம் அவன்லாம் பெரிய ஆள், அவன் வேணாம். என் பிள்ளைகள்கிட்ட நான் சொல்றேன், திமுக தான் பிஜேபியின் மெயின் டீம் என்று நிரூபிப்பார்கள். நீ அதுக்கு ஆதரவு கொடுக்கறத அல்லா மேல ஆணையிட்டு நிறுத்திக்கணும். மறுபடியும் மறுபடியும் சும்மா போயிட்டு பிஜேபி பிஜேபி இதெல்லாம் பேசக்கூடாது. இன்னையோட விட்டுணும். பூரா என் சொந்தக்காரனுக்கு பூரா போன் அடிக்கிறது. என் மாமன் மச்சினன், எங்கள் அத்தை, சின்னத்தா, பெரியத்தா எல்லாம் இஸ்லாத்திற்கு என் சொந்தக்காரனுக்கு பூரா அடிக்கிறது. பாருங்க உங்க சீமான் இப்படி பேசிட்டாரு, ஏன் அப்படி பேச மாட்டாருங்க, பேசிக்காரு பாருங்க. முழு பேச்சையும் கேட்டியா? இல்லை கேட்கலையா? இல்லை தான் வந்திருக்கு. அப்புறம் நான் சோறு வைக்கும்போது கொஞ்சம் ஓரத்தில் உப்பு வைப்பாங்க. உப்பை மட்டும் சாப்பிட்டு போய் கக்கிதுன்னா அப்படி ஏப்பா ஏய் என்னப்பா ஏப்பா என் என்னைய விட உண்மையானவன், உரிமை உயிரானவன், உனக்கு உருத்தானவன், உறுதியானவன் இனிமேல் ஒரு மகன் உனக்கு பிறந்து வந்தாதான் எவனும் வரமாட்டான். சரி விடு, சரி விடு, நான் தப்பு பண்ணிட்டேன், ஏக இறைவன் இறுதி நாள் என்னை தண்டிச்சு போட்டு விட்டு போ. எப்படி சொல்லலாம்? அவர் எப்படி சொல்? என் தம்பி ஒருத்தன் சாதா மிஷின் ஒருக்கு இருக்கு போய் அவன் என்ன பண்ணிட்டா, ஒரு இந்த இந்து சொல்றபடி இந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். அவன் தமிழ் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணான். அவன் ஒரு பைத்தியக்காரன் கிறுக்குத்தனமா போயிட்டு நம்ம உறுதிமொழி எடுத்துக்கிட்டான். அட ஒரு மாசம் வச்சு கொண்டுட்டாங்க சீமான் மதமா. இந்த பையன் இந்த கிறுக்கு பையன் கல்யாணம் பண்ணது எனக்கு தெரியாது, வீட்டுக்குள்ள வச்சு இதை கல்யாணம் பண்ணிருக்கான். ஏ என்னடா அப்படி பண்ணிட்டானே, இன்னும் இந்த அளவுக்கு ஒரு மணி தெரியாது. அதே இது அதே இது ஒரு இஸ்லாமிய தங்கச்சி கூட்டிட்டு போய் ஒரு இந்து பையன் கோயிலில் வச்சு அப்படி தாலி கட்டுறான் கோயம்புத்தூர்ல. அந்த படம் வருது, வாய் திறக்கல. அவங்களுக்கு பிரச்சனை. என் தம்பி அபு சொல்றான்ல, ஏண்டா நம்ம நல்லா தான்டா விளக்கமா, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுமே, என்னதான்டா பிரச்சனை? சீமான் தான் பிரச்சனை. ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு சொத்து எழுதிட்டு இருக்காங்க எனக்கு இந்த பிஜேபி திராவிட. ஈசிஆர்ல ரெண்டு பங்களா, அங்க ஒரு சர்ச்சு, அங்க ஒரு கல்லூரி, அங்க ஆயிரத்தி தொண்ணூறு ஏக்கரு. கடைசியாக வீடை காலி பண்ண சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கான் வீட்டுக்காரன். நான் இப்போ எங்கே போறேன்னு தெரியல. இப்போ நான் என்ன சொல்றேன், டேய் சொத்து பட்டியலை வெளியிட்ட மாதிரி சொத்து பத்திரத்தை வெளியிடுங்கடா, எடுத்துக்கிறேன்டா காணாமடா. இதை அயோக்கிய பயல்களை, அவதூறுக்கு பிறந்த அவதூறு பயல்கள், இவங்களால என்ன பண்ண முடியும் சொல்லு? என் அன்பு உறவுகளே, குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்களே, நான் தான் சொல்றேன், என் தலைவன் மீது ஆணையாக சொல்றேன், அதை தாண்டி எனக்கு உறுதி கிடையாது. நான் உங்களை சத்தியமா கூப்பிடல, நீ இஸ்லாம் கிறிஸ்தவம்லாம் மதம் மாறுன்னு சொல்லல. நீ ஏன் ஒரு கற்பனையில போட்டு ஏன் பிதற்றி, எதுக்கு இவ்வளவு பயப்படுற? எதுக்கு பயப்படுறீங்க? யாரை திருப்திப்படுத்த நீங்க என்னை எதிர்க்கிறீங்க? நான் கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு எதிரி என்றால் உன் நண்பன் யார்? நான் பிஜேபியின் பி டீம் என்றால் திமுகவுக்கு பேர் என்ன? பேர் என்ன? நூறு விழுக்காட்டு இந்துவை வீழ்த்த இந்த கோட்பாட்டை வீழ்த்த தொண்ணூறு விழுக்காட்டு இந்தை நீங்க நம்பிக்கொண்டு நிற்கிறீர்கள். இது இந்து, இதுவும் இந்துத்துவா தானே? அப்ப இது என்ன டீம்? அது ஏ டீம், இது ஏ ஒன் டீம். இது என்ன கொடுமை? எந்த இடத்தில் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் மதம் மாறுங்கள் என்று நான் சொன்னேன்? நாம் இந்துக்கள் அல்ல, இந்து என்று அவர்கள் மார்க்கத்தில் இருக்கிற வரை என் வழிபாட்டில் சமஸ்கிருதம் தான் இருக்கும். தமிழ் இறைவனால் பேசப்பட்ட மொழி, இறைவனால் வளர்க்கப்பட்ட மொழி. அந்த மொழியில் நான் என் இறைக்கு முன் வழிபட முடியாது என்பது எவ்வளவு கீழான அடிமை நிலை. அறிவிச்சிறந்த பெருமக்களே, என் அருமை இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே, உங்களிடத்தில் நான் ஒன்று கேட்கிறேன். நான் ஆறாம் வகுப்பில் இருந்து தொடக்கப்பள்ளி பெருந்தலைவர் காமராஜர் தொடங்கிய தொடக்கப்பள்ளியில் நான் படித்தேன். அரணையூர்னு ஒரு சிற்றூரில். ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வகுப்பு வரைக்கும் Kaji K K Ibrahim Ali higher secondary ஸ்கூலில் படித்தேன், உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன். அது இஸ்லாமிய மக்களாலேயே நிதி திரட்டி நிர்வகிக்கப்படுகிற பள்ளி. அந்த பள்ளியில் கிறிஸ்தவர், இஸ்லாமியர், நீங்க சொல்லுகிற இந்து எல்லாரும் வேலை பார்த்தாங்க. பிறகு இளையான்குடி மேல்நிலை பள்ளிக்கு வந்தேன். அந்த நிலமும் கட்டடமும் எங்கள் தாத்தா சண்முகராஜன் சிவகங்கை மன்னன் கொடுத்தது. ஆனால் பள்ளி நிர்வாகத்தை இஸ்லாமிய பெருமக்கள் நடத்தினார்கள். அவர்கள் தான் காசு போட்டு நடத்தினார். அங்கே கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இந்து எல்லாரும் வேலை செஞ்சாங்க. சான்று நான் இருக்கேன்ல, படித்த மாணவன். திருப்பி ஜாகிர் ஹுசேன், டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரிக்கு வந்தேன், இளையான்குடியிலே தான். அங்குதான் என்னுடைய பேராசிரியர், வரலாற்று பேரறிஞன், தமிழ்துறை பேராசிரியர் தோ பரமசிவம் வேலை செய்தார். நான் அவருடைய மாணவன். கிறிஸ்தவர் வேலை செஞ்சார், எல்லாரும் வேலை செஞ்சாங்க. தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரியில் இந்து வேலை செய்யலையா? இஸ்லாம் வேலை செய்யலையா? சென்னை புதுக்கல்லூரியில் நியூ காலேஜில் கிறிஸ்தவர் வேலை செய்யல, இந்து வேலை செய்யல. லயோலாவில் இந்து வேலை செய்யல, இஸ்லாமியர் வேலை செய்யல. ஆனால் நீங்கள் இந்து அறநிலைத்துறை சார்பா கபாலீஸ்வரர் ஒரு ஒரு இதை ஒரு கல்லூரின்னு ஒன்று கட்டுறீங்க. அது உங்கள் பகுதியில் கொளத்தூரில் கட்டிட்டு இந்துக்கள் தான் எங்கள் பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க முடியும் என்று ஒரு அரசாணையை பிறப்பிக்கிறீங்க. நாங்கள் எதிர்த்து அறிக்கை விட்டோம், மதிக்கலை. அரசாணையை பிறப்பிச்சு அவங்கள பணி நியமித்திட்டீங்க. இதை ஆழ்ந்து கவனிக்கணும். இந்துக்கள் தான் இந்த கல்லூரியில் பேராசிரியர் பெருந்தகைகளாக வேலை செய்ய முடியும் என்கிற உத்தரவு, அந்த நிலைப்பாடு என்பதுதான் இந்துத்துவா கோட்பாடு, ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் கொள்கை. இதை நிறைவேற்றிய பெருந்தகைகள் யார்? திராவிட திலகங்கள். இதை என்னை தவிர இந்த நிலத்தில் எதிர்த்து பேசிய ஒருவர், Naam Tamilar Katchi யை தவிர எதிர்த்து பேசிய ஒருவர். ஆனால் நான் பிஜேபியின் பி டீம். இதை கொண்டு வந்த திமுக பிஜேபிக்கு எதிரி. உங்களை எங்கே கொண்டு வச்சு தொலைக்கிறது? இல்லை நாங்க எங்கே போய் தொலைக்கிறது? என்ன இது கொடுமை? ஒரு கேள்வி கேட்டது உண்டா கூட இருக்கிற நீங்கள்? எப்படி இருக்கு? இப்பவும் அதான் நடக்குது. அதை அப்படியே செயல்படுத்துகிறார்கள். இந்த வீடு தேடி கல்வி யாருடைய திட்டம்? ஆர் எஸ் எஸ் பிஜேபியோட திட்டம். குலக்கல்வியின் வேறு வடிவம். அது எப்படி கொண்டு வருவீங்க? தன்னார்வலர்களை வச்சு நடத்துவீங்க. அது சரியா வராத. இல்லை கண்காணிப்பு குழு வச்சு கண்காணிப்போம். எங்க ஒவ்வொருத்தர் நெஞ்சிலையும் கேமரா பொருத்தி விடுவீங்களா? எங்கே வச்சு கண்காணிப்பீங்க? மாவட்ட தலைநகர்லையா, மாநிலத்தின் தலைமையிலையா, இல்லை ஒரு கிராம பஞ்சாயத்து கட்டுறது எங்கே உட்காந்து கண்காணி? இதெல்லாம் ஒரு ஏதாவது கேள்வி கேட்டீங்க கண்காணிப்பு குழு போட்டுறோம், ஒரு விசாரணை கமிஷனை போட்டுறோம். எத்தனை வருஷமா உங்க கமிஷனை பார்த்துருக்கோம் நாங்கள்? நீங்கள் கமிஷனை பார்த்துக்கிட்டு போவீங்க, நாங்கள் இந்த விசாரணை கமிஷனை தான் பார்ப்போம். என்ன நடந்திருக்கீங்க? இந்த சமூக நீதிக்கான கண்காணிப்பு குழு ஒன்று போட்டிருக்கீங்களா? அந்த கண்காணிப்பு குழு இந்துக்களை தவிர யாரும் இங்கே ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க முடியாதுன்ற அந்த அறிக்கையை கண்காணிக்கலையா? அதுதான் சமூக நீதியா? நீங்க கடைபிடிக்கிற சமூக நீதியா?
இதை பேசல. குஜராத் கலவரத்தில் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்த மோடியின் செயலை ஆதரித்து பேசியது திமுக அண்ணன் வைகோ அவர்கள். பாராளுமன்றத்துக்குள்ள பேச்சிருக்கு. ஐயா முரசொலி மாறன் அவர்கள், நீங்கள் குஜராத் கலவரத்தை பேசினால் டெல்லியில் நடந்த சீக்கிய கலவரத்தையும் பேச வேண்டும் என்று பேசி அதை இடைமறித்தார்கள். ஐயா டி ஆர் பாலு ஆதரித்து பேசியது உண்டு. அந்த குஜராத் கலவரத்தை எதிர்த்து ஐயா கருணாநிதி அவர்கள் விட்ட அறிக்கை ஒன்று, கோவை குண்டுவெடிப்பில் இஸ்லாமிய மக்களை நீங்க படுத்திய பாடு உங்க ஆட்சி காலத்தில், அதில் சிறைப்பட்டவர்களோடு நாற்பத்தைந்து நாள் வாழ்ந்தவன் பக்கத்து அறையில், பத்தாண்டுக்கு மேலே தண்டனை பெற்றவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று நீங்கள் கொண்டு வந்தீர்கள். அந்த சட்டம் எதற்கு வந்தது? அம்மா லீலாவதி படுகொலையில் சிக்கிய திமுக காரர்களை விடுதலை செய்ய, ஐயா தா கிருஷ்ணன் கொலை வழக்கில் சிக்கியவர்களை விடுதலை செய்ய. ஆனால் அதில் உத்தரவு என்ன? என்ன சட்ட வரைவு? ராஜீவ் கொலையாளிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இது பொருந்தாது. சட்டம் இருக்கா இல்லையா? போட்ட பெருந்தகை யாரு? ஐயா கலைஞர். ஆனால் உங்களுக்கு யார்? சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர். இவர் யார்? இந்த நாட்டில் ஆக சிறுபான்மை கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா தான். நாங்கள் செய்கிற பணியை நீங்கள் பாராட்டுவதை விட்டுவிட்டு ஐயோ எங்களை மதம் மாற்றுகிறார், நீ ஏன் என்னை எதிர்க்கிற? என்னை பகையாளி ஆக்குறதுனால நீ அடைய போற நன்மை என்ன? நன்மை என்ன சொல்லு? ஒத்த சீட்டை உனக்கு கொடுத்துட்டு மொத்த ஓட்டையும் இஸ்லாமிய மக்களின் ஓட்டை வாங்கிட்டு போற திமுக உனக்கு பெருசா தெரியுது. நீ எனக்கு ஓட்டு போட மாட்டாய் என்று தெரிந்தும் பதிமூணு இடங்களை இஸ்லாமிய மக்கள் கொடுத்த நான் உனக்கு பகையாளியா தெரியுது. இது என்ன என்ன கொடுமை இது? என்ன கொடுமை இது? எதையுமே இவர்கள் வசதிக்கேற்ப மறந்து விடுகிறார்கள். நான் நபிகளோடு எப்படி பிரபாகரன் ஒப்பீடு எது உதாரணம் எதுன்னு கூட தெரியாத ஆட்களா நீங்க? நீங்க தான் படிச்சிருக்கீங்களே, நல்ல கல்வியாளர்கள் தானே, நீங்க எப்படி சொல்றீங்க? பிரபாகரனும் நபிகள் நாயகம் ஒன்று அப்படி பேசினாதான் ஒப்பீடு. அவரும் மக்களுக்காக போரிட்டார், இவரும் மக்களுக்காக போரிட்டார் என்று பேசுவது ஒப்பீடு. தம்பி அமீர் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கழிச்சு பதினோரு ஆண்டுகள் கழிச்சு இப்ப பேசுறாரு. என்ன பேசுறாரு? ஈழத்துல இருந்தவர் பிறந்தவரை வந்து இங்க எப்படி தலைவராக ஏற்க முடியும் போது நான் அவரை தலைவராக ஏற்க சொல்லலையே தம்பி, நீ ஏத்துக்கடா அப்படி சொல்லவே இல்லையே. தண்ணியை போட்டு ஒரு எல்லாம் பேசிட்டு அவனை இவனை எங்கள் அம்மாவை திட்டி எங்கள் அப்பாவை திட்டி நீ எப்படா ஒப்பிடுவ? உனக்கு என்ன நான் பதில் பேசி புரிய வைக்கிறது? அறியாமையில் இருக்கிறவர்களுக்கு கற்பிக்கலாம், பொறாமையில் பேசுகிறவர்களுக்கு ஒன்றும் போதிக்க முடியாது, ஒன்றும் போதிக்க முடியாது. உங்களுக்கு என் அன்பு சொந்தங்களுக்கு, கிறிஸ்தவர் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு என்னை வீழ்த்தணும் அவ்வளவுதானே. என்னை வீழ்த்தணும் அவ்வளவுதான், நான் வீழ்ந்து கொள்கிறேன். ஆனால் நீங்க எழுந்து கொள்ளுங்க, நீங்க எழுந்திருங்க, நான் வீழ்ந்தேன். ஆனால் நீங்க திமுகவை நம்பி நிற்கிறவரை நான் உங்களை விட்டு விட்டு போவதாக இல்லை.
நீ நான் கேட்டேன்னா நீங்க கேட்டீங்களா? ஆயர்கள் எல்லாம் திமுக ஓட்டு போடுங்கன்னு சொன்ன பெருமக்கள், ஜமாத்துல கூடி கூடி பேசி திமுகவுக்கு மதச்சார்பற்ற கூட்டணி போடுங்கள் சொன்ன பெருமக்கள், நீ எப்படியா இந்துக்களை தவிர என் கல்லூரியில் எல்லாம் வேலை பார்க்குற நீ எப்படி போட்ட கேட்கல? இந்த வீடு தேடும் கல்வி யாரோட கோட்பாடு? புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறேங்கிற, அப்புறம் அதே கொள்கையில் இருக்கிற செயல் திட்டத்தை கொண்டு வந்து இங்க உடைந்து செயல்படுத்துற. ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும் அரசாணை வரும் ஒன்று ஒரு முன்னோட்டம், ஒரு ட்ரைலர் விடுறீங்க. நாங்கள் கத்துறோம், என்ன பிறந்த நாளை விட்டு பேர் வச்ச நாளை கொண்டாடுறேன்னு ஒரு நாங்கள் கத்துறோம். ஆனால் அது மாதிரி ஒரு அறிக்கை வந்ததா வீடு தேடி கல்விக்கு? ஆளுநர் ரவியை பார்த்துட்டு வந்த உடனே கால் டக்குன்னு காலையில் போய் வீடு தேடி கல்வி, அது கூட எனக்கு சிரிப்பில்லை. இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் திராவிடம். ஆர்எஸ்எஸ் பிஜேபியின் திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் திராவிடம்னா எங்க ஐயா முத்துராமலிங்க சொன்னது தானே எனக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆரியம் திராவிடம் ரெண்டும் வெவ்வேறு அல்லடா பேரங்களே, இரண்டும் ஒன்றுதான். கட்டி பிடிச்சு கைகுலுக்கி ஒரு நாள் சங்கமிப்பார்கள்ங்கிற. அவன் பேரங்க வந்தான், சீமான் செந்தமிழ இந்த மணி செந்தில் கிணி செந்தில் பூரா வந்தான். வந்து என்ன பண்ணா, நாங்கள் தமிழர்கள் தான் முடிஞ்சு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டான். வலைத்தளத்தை திறந்தா ஒரே டைலாக், பாரதிய ஜனதா வந்துட்டான், ஆர்எஸ்எஸ் வந்துட்டான், திராவிடர் கழகம் வந்துட்டு, திமுக வந்துட்டு. நான் ஒண்ணுமே சொல்லலை. இந்த காங்கிரஸ் காங்கிரஸ் சொல்லும் என்ன பிடிஎம் தங்கச்சி ஜோதிமணிக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கு. காலையில் அதுக்கு என்ன என்னமோ பிரச்சனை இருக்கு. நான் உயிரோடு தானே இருக்கேன், நான் பேயா போய் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. ஏன்னா என்ன பிரச்சனை நான் பாருங்க, அறிவை கொட்டி வச்சுட்டு போயிருக்கான். அறிவை களஞ்சியமா எடுத்து செலவழிக்க எங்களால் முடியல. இந்த காது வழி அறிவு கொட்டுது. என் தம்பி செந்தமிழனை பேசுவான், அஞ்சு மணி நேரம் பேசுவான். எங்கள் ஐயா கிருஷ்ணன் பருவட்ட நேரம் இல்லை நிறுத்தி விட்டுருக்கோம். எங்களுக்கு காது வழியே ஒழுகுது. நாங்கள் எவன்ட்டு அறிவிப்பு கேட்கணும்? எனக்கு பாடம் நடத்துறது நிப்பாட்டு, நாங்களே பெரிய பாடம், நீ எங்களுக்கு வந்து பாடம் நடத்துறது நிப்பாட்டு, நீ நடத்தாத, நீ நடத்தாதப்பா, எப்பாப்பா வேற எங்கேயாவது போய் நடத்துப்பா, மக்கு பையனா இருப்பான் அங்கே பாப்பா, நாங்கள் இருக்கிறத படிக்கவே நேரம் இல்லாமல் இருக்கேன் போப்பா. எல்லாமே நமக்கு முன்னோர்கள் வழி காட்டி விட்டு போய்விட்டார்கள். என்ன இவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்? உங்களுக்கு பாருங்க, மம்தா அம்மா சொல்லுது, என்னை வீழ்த்துவதற்காக மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் பாரதிய ஜனதாவை ஆதரித்தது என்று பேசியிருக்காங்க. கேரளாவின் முதல்வர் உள்ளாட்சி தேர்தலில் எதற்காக பாரதிய ஜனதாவை காங்கிரஸ் ஆதரித்தது என்று பல முறை கேட்கிறார், பதில் சொல்லல. இப்ப நீ சொல்லு என் அன்பு தங்கையை, நீ பிடிமா நான் பிடிமா? பாபர் மஜீதை இடித்தவன் ஆர் எஸ் எஸ் பிஜேபி, இடிக்க அனுமதித்தவர்கள் காங்கிரஸ் கட்சி ஆட்சியாளர்கள் தலைவர்கள்.
அந்த வரலாற்று துரோகத்தை நீங்க படிக்கணும். எப்படி இந்திரா காந்தியிலிருந்து ராஜீவ் காந்தியிலிருந்து அந்த மசூதி எப்படி சிதைத்தளித்தார்கள். வழிபட்டுக்கலாம்னு ஒருத்தன் திறப்பான், அப்புறம் அந்த கதவை மூடணும் இந்த கதவை திறக்கணுமா, எல்லாம் கடைசியாக முடிச்சு இடிச்சிட்டான். இடிக்க அனுமதித்தவர்கள் அவர்கள். வழக்கு தீர்ப்பு வருது. எப்படி வருது யாருக்கும் தெரியாது. ஆனால் என்ன அறிக்கை வருது? என்ன தீர்ப்பு வந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படியா உங்களை கொலை செய்யணும்னு வருது, ஏத்துக்கிறீங்களா? நாங்கள் அப்படி கொண்டு போட்டு போயிருக்குமா? கால் நூற்றாண்டுக்கு மேலாக என் அன்பு உடன் பிறந்தவர்களே, இந்த நாட்டிலே தீர்ப்பு தான் சொல்லப்பட்டிருக்கிறதே ஒழிய ஒரு வழக்கிற்கும் நீதி சொல்லப்படவே இல்லை என் அன்பிற்குரிய மக்களே. தான் உண்மை. அந்த நேரத்தில் என்ன சொன்னேன் நான்? ஏய், ரத்த ஆறு ஓடும் என்று பேசியவர்கள் இந்த திராவிட தலைவர்கள் தான். ஆர் எஸ் எஸ் தலைவரின் அறிக்கையும் அருமை தலைவர் ஐயா ஸ்டாலினுடைய அறிக்கையும் ரெண்டையும் பொருத்தி பாருங்கள் என் உடன் பிறந்தவர்களே. ஒரு எழுத்து வார்த்தை மாடிவிட்டால் என்னிடத்துல கேளுங்க. அவருடைய அறிக்கையும் இந்த அறிக்கையும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் பேசி வச்சு அறிக்கை விட்ட மாதிரி. அந்த அறிக்கையை நீ அப்படியே கொடுத்துருன்ற மாதிரி இருக்கும். வேணா இருக்கு, இந்த வலைவலியில் இருக்கு, பார்த்துக்கிடுங்க. உங்களுடைய பகிரியில் இருக்கும் பாருங்க. ரத்த ஆறு ஓடும் எதிர்த்து விட்டால் என்றார்கள். நான் என்ன சொல்றேன், ரத்த ஆறு ஓடட்டும், நாங்கள் செத்து விழுகிறோம், எங்களுக்கு நீதியை சொல்லுங்கள். அப்போ நான் தான் கேட்டேன், முத்தலாக்கு தடை சட்டத்துக்கு எதிராக ஒரு மகன் தெரு தெருவாக நின்று எல்லா கூட்டங்களிலும் போராடியவன் நானும் நாம் தமிழர் பிள்ளைகளும் தான். ஒரு சீட்டுக்கு இவ்வளவு ஆட்டம் போட்டீங்கன்னா நாட்டையே கைப்பற்ற நினைக்கிற நான் எவ்வளவு ஆட்டம் போடணும்? என்னது, நான் எவ்வளவு பேசணும், எவ்வளவு பேசணும்? ஒரு இடத்திலேயாவது இவர்கள் நபிகளை குறித்தோ அது குறித்தோ இந்த ஒரு நாள் முஸ்லீமை நம்பி ஓட்டு போடுற கூட்டத்தை என்ன பண்ணுவீங்க? எங்க அண்ணன் பழனி பாபா சொல்றாரு, இவங்க பாவம்டா இப்படி பேசுறாரு. அன்பா ஒருத்தன் வந்து பேசிட்டா இவன் தான் என் தலைவன் கூட போயிடுவான்டா. ஒண்ணுமே தெரியாது இவர்களுக்கு. இவர்களுக்கு தான் வேலை. அவர் சொன்னதை நீங்க இன்னொரு தடவை பேசி பாருங்க. மானமுள்ள தமிழன் எவனாவது திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்கிறார். நீங்க போடுறீங்கன்னா உங்களுக்கு மானம் இல்லைன்னு தானே உறுதியாகுது. பேசியிருக்காரா இல்லையான்னு பாருங்க. இன்னும் நம்பிக்கொண்டு அலைகிறார்கள். உங்களுக்கு மனச்சான்றே ஒண்ணு கிடையாதா? என் தம்பி இமாயன் வந்து என்னோட நிற்கிறான், என் தம்பி வகாப் வந்து என்னோட நிற்கிறான், என் தங்கச்சி வந்து என்னோட வீரத்தமிழ் நிற்கிறா. அவள் என்ன நெத்தியில் குங்குமம் வச்சு திருநீர் வச்சுக்கிட்டு முருகனை கும்பிட்டுட்டு இருக்காளா? இல்லை ஏக இறைவனை ஏற்காம வெளியேறிட்டாளா? முருகனை கும்பிடாதான் Naam Tamilar Katchi யில் இருக்கணும் ஒரு விதியும் நாங்கள் போடலையே ஐயா.
ஒரு விதியும் போடலையே. அப்படிலாம் யாரையும் நாங்கள் எதுவும் சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தா என் பிள்ளை எத்தனை பேர் என் கூட இருப்பாங்களா சொல்லுங்க? ஹிமாயன் என் கூட வந்து பெருவுடையார் கோயிலில் நின்னுட்டாங்க. ஆ ஹராம், ஹுமாயூன் கபீர் இல்ல காபீர், அப்படி தானடா? எங்க எங்க காபீர்னா இறை மறுப்பாளன். அவன் எப்படி எச் ராஜா சொல்ற? அது எச் ராஜா எதையாவது பேசும். அது ஒன்று ஒன்று எச் ராஜா சொல்றார், அவர் சொல்றார், இவர் சொல்றார். ஏய், நானும் என் தம்பியும் பெருவுடையார் கோயிலில் நின்னது உனக்கு பிரச்சனைன்னா, உன்னுடைய இது கெட்டு போச்சுன்னா, இந்த ஜெயலலிதா, அந்த விஜயகாந்த், இந்த ஸ்டாலின், இந்த கருணாநிதி இவங்கெல்லாம் இந்த ஒரு நாள் இந்த தொப்பியை போட்டு உன்னோட இஃப்தார் விருந்தில் கஞ்சி குடிக்கிறாங்கல்ல, அப்போ அதை எப்படி எடுத்துக்கிற நீனு? அவர்கள்லாம் இதை எப்படி பார்ப்பாங்க? அவர்கள்லாம் எப்படி பார்ப்பாங்க? ஏடா ஒரு நாள் தொப்பியை போட்டு முஸ்லிமா மாட்டாடா அப்படி பேசுறாங்களா? இவர்கள் தொப்பியை போட்டு இஃப்தார் விருந்தில் பங்கேற்பது மத நல்லிணக்கம். என் பக்கத்தில் என் தம்பி ஹுமாயூன் நிற்பது அது மத நல்லிணக்கம் இல்லை, அது மத சீர்கேடு. எப்படி இருக்கு? அதனால உங்களுக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா மாறுது. ஏன் அது எதனே புரிய மாட்டேங்குது. கிறிஸ்தவத்தை எதிர்த்துட்டார். ஐயோ, நான் ஏன் எதிர்க்கிறேன்? அப்போ பேசினேன், இதே பெரியாரிய மேடையில் தான் பேசினேன். இறை மறுப்பாளராக இருந்தேன், அப்போ நான் பேசினேன். மத ஏற்பில்லை பேசினேன். தேசிய இன விடுதலைன்னு வரும்போது என் மெய்யிலையும் சேர்த்து நிற்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் கையளிக்கப்பட்ட பிறகு இந்த இடத்துல நிற்கேன். நானே பலமுறை சொல்லிட்டேன், அது நான் வழி நடந்த பாதை, இது வழி நடத்தும் பாதைன்னு ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குன்னு சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி வந்து அதை பேசிட்டாரு, இயேசு பேசிட்டார். பேசி ஏய், கன்னியாஸ்திரிகளெல்லாம் கன்னியாஸ்திரிகள் இல்லை என்று பேசின கருணாநிதி ஓட்டு போட முடியுது, பரிசுத்த ஆவியால் இட்லி வேகமானு கேட்டால் அவருக்கு ஓட்டு போட முடியுது. இதெல்லாம் என்னது இது? நாங்கள் ஐயோ பேசிட்டாரு, இயேசுவை பேசிட்டாரு. நான் சொன்னேன், யாரோ ஒருத்தர் கேட்டார், என்ன என்னப்பா அப்படி பேசிட்டா அப்படின்னு. என்ன மன்னிப்பு கேட்டால் ரட்சிப்பாரு, மன்னிப்பாரு கர்த்தர்ன்றீங்க. நான் பலமுறை கேட்டேன். நீங்க என்ன நீங்க ஏன்னா கர்த்தரை மன்னிச்சாலும் நீங்க மன்னிக்க மாட்டீங்க. என்ன நீங்க உண்மையிலேயே கர்த்தரை ஏற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா? என்னது அழகே நமக இல்லை வருக. அது என்ன பண்ணாங்க? ஓம் சுக்லாம்பிரதம், அது வரணும் இது வரணும், சசி வரணும்னா சசி அரசியலுக்கு வந்தா நான் வந்துருச்சு. டேய் நீ தாடா ரொம்ப நாளா சசி வரணும் சசி வரணும்னா அதான் அது வந்து இல்லை இல்லை சசி வரணும் சசி வரணும்னு பல ஆண்டுகளை சொல்லிக்கிட்டு இருந்தா சசி வந்தவொடனே பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன என்ன இவங்க இவங்க கோட்பாடுகளும் இது. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க. இதை விட ஒரு மந்திரம் சொல்றான் மடப்பல, என்னத்தையாவது பேசிட்டு அலையிறது. இங்க பாரு, நீ என்ன வேணாலும் செய், ஓட்டு போடு போடாத, சத்தியத்தின் பிள்ளைகள் நாங்கள் வென்றே தீர்வோம்.
ஒன்னே நான் கூப்பிடல. அதுல ஐயா அருணன் போன்றவர்கள், ஆசிவகம் உங்கள் சமயம் இல்லையா? பௌத்தம் உங்கள் சமயம் இல்லையா? அப்போ தமிழர் சமயம் இல்லையா? சமணம் உங்கள் பௌத்தம் சமயம், தமிழர் சமயம் இல்லதா? ஆசிவகம் இருந்தது சரி, அது எதிர் வழிபடு வழிபடு தெய்வமாக இருந்தது. அதுக்கு ஏதாவது வேதம் இதம் ஏதாவது இருக்கா? ஏதாவது நாயன்மார்கள் ஆழ்வார்கள் மாதிரி தெரியல. இல்லை. எப்பா என் பார்த்தேன் ஆயிரம் ஏக்கர் வச்சிருந்தான், இருந்திருக்கலாம். இப்போ என்கிட்ட அரை கிரவுண்ட் இடம் தான் இருக்குது, இதை காப்பாற்றிக்கிறேன். ஆயிரம் ஏக்கரை தேடி போயிட்டு இந்த அரை கிரவுண்டை வேணாலும் அபகரிச்சு போயிடக்கூடாது இல்லையா? எவனாவது குடிசை போட்டு ஏன் இடம் அப்போ நான் கோர்ட்டுக்கும் கேட்டுக்கும் வீட்டுக்கும் அலைய முடியாதுப்பா. அதனால இந்த கிரவுண்டை காப்பாற்றுறதுக்கு சண்டை போடுறேன். இப்போ என்ன பண்ணணும்? இந்த முருகனை, இந்த சிவனை, இந்த மாயோனை நான் இந்து என்கிற ஆரிய பார்ப்பன மார்க்கத்திலிருந்து வழிபட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு என் தம்பி சொன்ன மாதிரி நான்கு மறை இருக்கு, பன்னிரு திருமறை இருக்கு, தேவாரம் இருக்கு, திருப்புகழ் இருக்கு, எல்லாம் இருக்கு, திருவாசகம் இருக்கு. நான் ஓதிட்டு போறேன். ஒன்று வேணாங்க. வடபழனி கோயிலில் என் மகனுக்கு வந்து எடைக்கு எடை இது கொடுக்குறேன்னு போனோமுங்க. இந்த அயோக்கிய பையனை எப்படி பண்ணுங்க? அது திருப்பரங்குன்ற இந்த இல்லைடா, திருப்போரூரில் போயிட்டு எங்கள் அண்ணன் திருமணம் பண்ண இடத்துல போயிட்டு என் மகனுக்கு வந்து எடைக்கு எடை கொடுக்கணும்னு வந்தோங்க. போனோம். முடியிறக்கிறதுக்கு முன்னாடி போய் கொடுத்துடணும். அதை ஒருத்தன் படம் எடுத்து போகிறேன், பாருங்கள் முருகனை முப்பாட்டன் வச்சுட்டு வெங்கடாசலபதி திருப்பதி. டேய், அது திருப்போரூர் முருகன் கோயில்டா. அதாவதுங்க எதையாவது எதையாவது ஒன்று சொல்லி விடுறதுங்க. இருநூத்தம்பது கோடி எப்படி வந்தது? இருநூத்தம்பது கோடி வந்திருக்குது, எங்கிருந்து வந்தது? டேய், இருநூத்தம்பது கோடி வந்தது என்றதை கண்டுபிடிச்ச உனக்கு என்ன, உனக்கு அது எங்கிருந்து வந்ததுன்னு கண்டுபிடிக்க தெரியாதா? என்ன நீ புலனாய்வு பண்ற? என்னடா எங்கிருந்து வந்ததுன்னு சொல்றான். என்னப்பா வந்ததுங்கிறான், தரலையப்பா கொடுப்பா வாங்கிக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு சொத்து எழுதிட்டு இருக்காங்க எனக்கு இந்த பிஜேபி திராவிடம். ஈசிஆர்ல ரெண்டு பங்களா, அங்க ஒரு சர்ச்சு, அங்க ஒரு கல்லூரி, அங்க ஆயிரத்தி ஒன்று ஏக்கரு. கடைசியாக வீடை காலி பண்ண சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கான் வீட்டுக்காரன். நான் இப்போ எங்கே போறேன்னு தெரியல. இப்போ நான் என்ன சொல்றேன், டேய் சொத்து பட்டியலை வெளியிட்ட மாதிரி சொத்து பத்திரத்தை வெளியிடுங்கடா, எடுத்துக்கிறேன்டா காணாமடா. இதை அயோக்கிய பயல்களை, அவதூறுக்கு பிறந்த அவதூறு பயலுக, இவங்களால என்ன பண்ண முடியும் சொல்லு? உனக்கு தெரியுமா? இங்க பாரு, இங்க பாரு, எனக்கு எனக்கு நாடெங்கிலும் சொந்தக்காரன் பூரா இஸ்லாத்துல. இங்க பாருங்க உன் உறவுகளை, கிறிஸ்தவர்கள் நாங்கள் தமிழராகல, இஸ்லாமியர்கள் நாங்கள் தமிழராகல, தமிழர்கள் நாங்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம், கிறிஸ்தவத்தை தலை ஏற்றிருக்கிறோம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அங்க இருக்கிறவன் பூரா என் உறவினன், என் பெரியப்பன், சித்தப்பன், மாமன், மச்சினன், சொந்த தம்பிகள், என் மாமன்கள், மைத்துனர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. வா இளையாங்குடி புதூருக்கு கீழக்கரைக்கு வா.
வா, என் ஊருக்கு வா. ஆனால் என்ன எனக்கு கொடுமை, நான் ரொம்ப நேசித்தவர்கள் எனக்கு அழைச்சு பேசிருக்கலாம். தம்பி இப்படி பேசினியாடான்னா இல்லைன்னு இருப்பேன். என் தம்பி அமீரே கேட்டுக்கலாம், அண்ணா இப்படி அவனுக்கு தெரியும் நான் பேசியிருக்க மாட்டேன். எங்கள் அண்ணன் ஜவஹர்லாலுக்கு தெரியும் தம்பி இப்படி பேசியிருக்க மாட்டான். ஐயா ஷாஜகான்கனிக்கு தெரியும் நான் பேசியிருக்க மாட்டேன். அப்புறம் ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னை பேசினால் ஸ்டாலின் மகிழ்ச்சி அடைவார். அதானே? நீங்கள் அவரை மகிழ்ச்சியாகவே வச்சுக்கிறீங்க. நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு தடவையாவது அவரை பதில் சொல்ல சொல்லுங்க. எங்க ரொம்ப கேட்கிறாரு, ஒரு பே ஒரு பதிலை சொல்லிவிடுங்க. இவர்கள் இன்னும் நம்புகிறார்கள். இவர்கள் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் சீமான் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் எதிரி என்று நிறுவதற்கு. இருகையும் உயர்த்தி நாங்களே விலகிக் கொள்கிறோம். நீங்கள் ஸ்டாலினையும் அவர் மகன் உதயநிதி ஸ்டாலினையும் திமுகவை நம்பிக்கொண்டே போங்கள். அதிகபட்சமா நீங்க என்ன எனக்கு செய்ய முடியும்? ஓட்டு போட மாட்டீங்க. இதுவரை போடல. திமுகவுக்கு தொடர்ந்து போடுகிற ஓட்டை நீங்க எனக்கு போட்டா தான் என்ன, போடலைன்னா தான் என்ன? நான் ஓட்டுக்காக நிற்பவனாக இருந்தால் இப்படி பேசுவனா என்று பாருங்கள். நான் இந்த நாட்டுக்கானவன், இந்த நாட்டு குடிகளுக்கானவன், அதில் எதிர்காலத்துக்கானவன்.